السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. الحمد لله. அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக தொடர்ந்து குர்ஆன் மனன வகுப்பை நாம் பார்த்து வருகின்றோம். இதுவரையிலும் மனனம் செய்த இறை வசனங்களை நமது நினைவிலும் சிந்தனையிலும் உள்ளத்திலும் மறக்காது அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவதோடு, இனி மனனம் செய்ய இருக்கக்கூடிய இறை வசனங்களை நமது நாவிற்கும் மனதிற்கும் அல்லாஹ் இலகுவாக்கி தந்தருள் புரிவானாக. அன்பின்கிரிய மாணவர்களே, உங்களுடைய அலிஃப்லாம் மீம் பழைய பாடம் என்பது நான்காவது கால் ஜுசுவாகவும், சயக்கூலினுடைய பழைய பாடம் என்பதும் நான்காவது கால் ஜுசுவாகவும், தில்கர் ருசுலினுடைய சபக் பாடம் என்பது இருநூற்றி அறுபதாவது வசனத்திலிருந்து இருநூற்றி அறுபத்தி நான்காவது வசனம் வரை தில்கர் ருசுலினுடைய சபக் பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. தில்கர் ருசுலில் ஏறத்தாழ சபக் பாடங்களை மட்டுமே நாம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். தில்கர் ருசுலில் இதுவரையிலும் பழைய பாடம் என்கின்ற ஒரு அமைப்பை நாம் ஏற்படுத்தவில்லை. கால் ஜுசுவை நிறைவு செய்ததற்கு பிறகு தில்கர் ருசுலிலும் உங்களுக்கு பழைய பாடமும் சபக் பாடமும் புது பாடமும் ஏற்படுத்தப்படும். அதே போன்று அலிஃப்லாமீமிலும் பழைய பாடம், சயக்கூலிலும் பழைய பாடங்கள் ஏற்படுத்தப்படும். ஆனால் அலிஃப்லாமீல் அலிஃப்லாமீமில் பழைய பாடம் என்பது அரை ஜுசுவாகவும், சயக்கூல் ஜுசுவில் பழைய பாடம் என்பது அரை ஜுசுவாகவும் உங்களுக்கு அதிகரிக்கப்படும். அதாவது இதுவரையிலும் கால் கால் ஜுசுவாக நீங்கள் சொல்லி வந்தீங்க இல்லையா, இந்த கால் கால் ஜுசுவை அரை அரை ஜுசுவாக இரண்டு நாட்களில் சொல்லி முடிக்க வேண்டும். கால் கால் ஜுசுவாக நான்கு நாட்களில் சொல்லி முடித்த பாடங்களை அரை ஜுசுவாக இரண்டு நாட்களில் நீங்கள் சொல்லி முடிக்க வேண்டும். இந்த அரை ஜுசு பழைய பாடம் என்பது ஏறத்தாழ நீங்கள் பத்து ஜுசுக்கள் அல்லது பதினைந்து ஜுசுக்களை முடிக்கும் வரையிலும் உங்களுக்கான பழைய பாடங்கள் இதே போன்றுதான் நிர்ணயிக்கப்படும். ஐந்து ஜுசுக்களை தாண்டும் போது ஐந்து ஜுசு பழைய பாடம் தனியாகவும், அடுத்த ஐந்து ஜுசுவினுடைய பழைய பாடம் தனியாகவும், அடுத்த ஐந்து ஜுசுவினுடைய பழைய பாடம் தனியாகவும், அதாவது ஐந்து ஜுசுக்களை முடித்துவிட்டு அடுத்து பழைய பாடம் வருவது, அல்லது முதல் ஐந்து ஜுசுவில் ஒரு பழைய பாடத்தை நிர்ணயித்து அடுத்த ஐந்து ஜுசுவில் ஒரு பழைய பாடத்தை நிர்ணயித்து இப்பொழுது சொல்வதை போன்று இரண்டு பழைய பாடங்கள் அரை அரை ஜுசுவாக கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு உருவாக்கப்படும். பாடங்கள் வந்து அதிகமாக இருக்குது, பாடம் நிறைய கொடுக்க வேண்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு கவலை உங்களுக்கு வரக்கூடாது. குர்ஆனோடு நமக்கு இன்னும் நிறைய தொடர்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் மனமகிழ்வோடு பாடத்தை பாருங்கள். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹ, உங்களிலே சிறந்தவர் யார் என்று சொன்னால் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர்தான் உங்களிலே சிறந்தவர் என்று அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிட்டார்கள். நாம் சிறந்தவர்களாக இருப்பதின் காரணமாக அல்லது சிறந்தவர்களாக நாம் மாற தகுதி பெற்றதின் காரணமாகத்தான் குர்ஆனோடு தொடர்பை அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான் என்பதை நாம் முதலிலே கவனத்திலே கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் நஃபீலாக ஆயிரம் ரக்காத்துகளை தொழுவதை விட ஒரு சட்டத்தை, ஒரு இறைவசனத்தை, மார்க்கத்தினுடைய ஒரு கல்வியை படித்து தெரிந்து கொள்வது என்பது அதைவிட நன்மையில் அதிகமானது என்று அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் பேச வேண்டுமென்றால் நீங்கள் குர்ஆனை எடுத்து ஓதுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா. குர்ஆனும் நோன்பும் கியாமத்து நாளில் ஒரு மனிதனுக்கு பரிந்துரை செய்ய அல்லாஹ்விடத்திலே போட்டி போட்டுக்கொள்ளும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ அத்தகைய குர்ஆனை நாம் உள்ளத்தில் சுமக்கணும்னு சொன்னால் அது ஏதோ சாதாரணமாக நமக்கு கிடைச்சிடாது. ஏதோ ஒரு பத்து நிமிஷத்தில் உட்காந்து ஓதுனா கிடச்சிடாது. ஏதோ ஒரு அரை மணி நேரத்தை நம்ம கொடுத்துட்டா கிடச்சிடாது. ஏதோ நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்களை மட்டும் பயன்படுத்திட்டா கிடைச்சிடாது. தியாகங்கள் பண்ணி, கஷ்டங்களை மேற்கொண்டு, சிரமங்களை மேற்கொண்டு அதற்காக நம்மை அர்ப்பணிக்கும் போதுதான் குர்ஆன் என்பது நம்மோடு இணங்கக்கூடியதாக, நம்மோடு உணர்வில் கலக்கக்கூடியதாக குர்ஆன் என்பது மாறும். அதற்கான மாணவர்களாக, அதற்கான மாணவியர்களாக நீங்கள் உருமாற வேண்டும். முயற்சியினுடைய பிறப்பிடமாக நீங்கள் இருக்க வேண்டும். முயற்சிக்கு முன்னுதாரணமாக நீங்கள் இருக்க வேண்டும். முயற்சித்தால் எதுவும் முடியும் என்கின்ற பழமொழிக்கு ஏற்றவாறு உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த குர்ஆனை நிச்சயம் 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 உங்களுடைய மனதில் நீங்கள் முப்பது ஜுசுவை நிச்சயமாக மரணிப்பதற்கு முன்னால் சுமந்து கொள்ள முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாடத்தை நினச்சி நீங்கள் கலங்க வேண்டாம், பாடத்தை நினச்சி பயப்பட வேண்டாம், பாடத்தை நினச்சி கவலைப்பட வேண்டாம். பாடத்தை நினைத்து நீங்கள் அச்சப்படவே கூடாது. பாடத்தை நினைத்து நீங்கள் மகிழ்வு கொள்ள வேண்டும். பாடத்தை நினைத்து நீங்கள் ஆர்வம் கொள்ள வேண்டும். பாடத்தை நினைத்து நீங்கள் பேர் ஆனந்தத்தில் நீங்கள் மூழ்க வேண்டும். அப்படி மூழ்கினால் நிச்சயம் குர்ஆனை ஓதுவதில் நமக்கு எந்த சடைவும் எந்த சிரமமும் ஏறவே படவே படாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய புது பாடம் என்பது இருநூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்தில் இருந்து இருநூத்தி அறுபத்தி ஏழாவது வசனம் வரையிலும் இன்றைய பாடம், அல்லது இருநூத்தி அறுபத்தி எட்டாவது வசனம் வரையில் இன்றைய பாடத்தை வைப்போம். நாளைய நாளைய தினம் கால் ஜுசு முடிப்பதற்கு அது ஒரு தோதுவாக ஒரு வாய்ப்பாக அமையும் இன்ஷா அல்லாஹ். நாளையோடு தில்கர் ருசுலினுடைய கால் ஜுசுவை நாம் நிறைவு செய்ய தயாராக இருக்கின்றோம். வாருங்கள், புது பாடத்தை பார்ப்போம். பதினைந்து வரி குர்ஆன் வைத்திருப்பவர்கள் அறுபத்தி ஓராவது பக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما قل ربي زدني علما قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. பாடத்தை பாருங்க. ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا وتثبيتا من أنفسهم كمثل جنة بربوة أصابها وابل فآتت أكلها ضعفين فإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير. أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. يا يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبت ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا يت ولا يت يمم الخبيث منه تنفقون ولستم بآخذه إلا أن تغمضوا فيه واعلموا أن الله غني حميد. الشيطان يعدكم الفقر ويأمركم بالسوء ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. மீண்டும் ஒரு முறை கவனமாக பாடத்தை பாருங்கள். கையை வச்சு கவனிங்க. ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله تثبيتا من أنفسهم كمثل جنة بربوة أصابها وابل فآتت أكلها ضعفين فإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير. أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت كذلك يبين الله لكم الآيات لعلكم تتذكرون. يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا يتيمموا الخبيث منه تنفقون تنفقون ولستم بآخذه إلا أن تغمضوا فيه واعلموا أن الله غني حميد. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. பாடம் கொடுக்காத மாணவங்க, பாடத்தை பார்க்க தவறக்கூடிய மாணவர்கள், நீண்ட நாள் கழித்து மீண்டும் வகுப்பில் இணையக்கூடிய மாணவர்கள் பாடத்தை மிகுந்த கவனத்தோடு பாருங்கள். தொடர்ச்சியாக தளத்தில் பயணித்து தொடர்ச்சியாக பாடம் கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நர்பாகியங்களையும் கொடுப்பான். அவர்களுடைய முயற்சியில் அல்லாஹ் இன்னும் மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். ஏன்னா நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக இந்த மதரசாவினுடைய தொடர்பில் இல்லாமல் அவ்வப்போது தொடர்பில் வரீங்க, தொடர்பை துண்டிக்கிறீர்கள், நினைத்தால் நீங்கள் இணைகிறீர்கள், நினைத்தால் பிரிந்து கொள்கின்றீர்கள். அவ்வாறு இல்லாமல் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இதில் பயணித்து வாருங்கள். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் நம் அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றி கபூல் செய்து தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.